ஓம் sakthi பராசக்தி. அன்பு செல்வமே, நீ இப்பொழுது வளர்ந்த குழந்தையாகி விட்டாய். குழந்தை பிறந்து நடந்து தவழ்ந்து ஓடி ஆடி திரியும் வரைதான் அம்மாவின் அரவணைப்பும் அவரது வழிகாட்டுதலும் மிகவும் தேவை. ஆனால் குழந்தை வளர வளர அவர்களுக்கான அறிவுரையை புகுத்தி நல்லது எது கெட்டது எது என்பதை உணரச் செய்வது மட்டும்தான் அம்மாவின் பொறுப்பாக இருக்கும். இப்பொழுது அந்த பணியைத்தான் அம்மா செய்து கொண்டிருக்கிறேன். உன் கண்முன்னால் எல்லாவற்றையும் தான் காட்டுகிறேன். உனக்கு முன்னால் நல்லதும் தீங்கும் இரண்டும் கலந்துதான் இருக்கிறது. மனிதர்களிலும் நல்லவர்கள் கெட்டவர்கள் அனைவரும் தான் உன்னை சூழ்ந்திருக்கிறார்கள். இவற்றில் நல்லதை மட்டும் தேர்வு செய்யும் பண்பை அம்மா உனக்கு இதுநாள் வரை ஊட்டி வந்துள்ளேன். அதை கொண்டு எது நல்லது, எது உனக்கு சந்தோஷத்தை தரும், எது உனக்கு தேவையானது, எது உனக்கு அவசியமானது என்பதை உணர்ந்து செயல்படுவாய். இந்த நம்பிக்கை அம்மாவிடம் இருக்கிறது. ஒருவேளை நீ தவறு செய்தால் நிச்சயம் அம்மா உன்னை தடுத்தாட்கொள்வேன். அதில் எந்த சந்தேகமும் உனக்கு வேண்டாம். தைரியமாக உன் கண்முன்னால் இருப்பவர்களை ஆராய்ந்து கூர்ந்து நோக்கி அவற்றில் நல்லதை தேர்ந்தெடுத்துக்கொள். உனது வழிகளை பார்த்து கொண்டுதான் அம்மா இருக்கிறேன், எதுவும் செய்யவில்லை, உன் சூழ்நிலையை நான் மாற்றவில்லை என்று ஆதங்கம் கொண்டிருக்கிறாய். சூழ்நிலை மோசமாகத்தான் போகிறது. மாறும் முன்னேறும் என்று நினைத்த இடத்திலெல்லாம் அதற்கு எதிர்மாறாகத்தான் நடக்கிறது. இதுதானே உன் மனக்குமுறல். உன் மனதில் இருக்கும் அத்துணையையும் அம்மாவால் உணர முடிகிறது. இந்த இக்கட்டான சூழ்நிலையை உனக்கு கொடுத்துள்ளேன் என்றால் உன்னை கஷ்டப்படுத்துவதற்கு அல்ல, உன்னை பக்குவப்படுத்துவதற்கு தான். சூழ்நிலைகள் வாழ்வில் யாராலும் மாற்றப்படும், எதுவும் நிரந்தரமில்லை. இந்த உலகியல் முறையின் உள்ள அடிப்படையான உண்மையை உனக்கு புரிய வைக்கத்தான் இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை சுற்றி நடக்கிறது. இவற்றை வழி மட்டும்தான் எனக்கு இருக்கிறது என்பதுதானே உனக்கு கேள்வி. இதனால் நான் என்ன அனுபவிக்கிறேன், வலியை மட்டும்தானே அனுபவிக்கிறேன் என்று கூறுகிறாய். ஆனால் ஒன்றை கவனித்தாயா? உன்னுள் உனக்குள் ஏற்பட்ட மாற்றம் அம்மா கண்டறிந்துள்ளேன். உனக்கு வேண்டுமானால் அது அடையாளம் காண தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீ முன்பு இருந்ததற்கும் இப்பொழுது உனது நிலைப்பாட்டிற்கும் எவ்வளவு வித்தியாசம் என்பது எனக்கு தெரிகிறது. நீ நல்ல பக்குவப்பட்ட மனநிலையில் இப்பொழுது இருக்கிறாய். முதலில் சிறு பிள்ளையாய் கஷ்டம் தோல்வி என்றால் என்ன என்று கூட தெரியாத நிலை, சந்தோஷம்தான் வாழ்க்கையின் முகம் என்று இருந்தாய். ஆனால் பிறகு உன் வாழ்க்கை மெல்ல மெல்ல பக்குவ நிலைக்கு வந்தாக வேண்டும் என்ற நிலையில் வாழ்க்கைக்கான அனுபவம் இல்லாமல் இருந்தாய்.
கஷ்டம் மெல்ல உன் வாழ்க்கைக்குள் வந்தது. முதலில் அதை சமாளிக்க தடுமாறினாய். பிறகு ஒவ்வொரு கஷ்டத்திலும் தோல்வியிலும் நிறைய தவறுகளையும் அனுபவங்களையும் கற்றுக்கொண்டாய். அடுத்த கஷ்டம் என அடுத்தடுத்து வந்தபோது உன் மன வலிமை, நம்பிக்கை, வைராக்கியம், பொறுமை இவை யாவும் வளர்ந்து கொண்டே வந்தது. வாழ்க்கையில் உண்மை உருவத்தையும் புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். பிறகு சூழ்நிலையை சகித்து கொண்டு வாழ்க்கையை ஏற்க பழகிவிட்டாய். என்ன சூழ்நிலை வந்தாலும் மனம் தளராது அதை உனக்கு ஏற்றவாறு நேர்மறையாக மாற்ற முயற்சி செய்கிறாய். இப்படி உன்னை சிறு சிறு படிகளாய் ஒரு சின்ன பிள்ளைக்கு நடக்க பழகுவது போல் வாழ்க்கையில் பயணிக்க கற்றுக் கொடுத்து வருகிறேன். இதை நீ நன்கு உணர்வாய். என்றுமே அம்மா உனக்கு நல்லதை மட்டும்தான் செய்வேன். உன்னை எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதிர்த்து நின்று போராடி அதிலிருந்து வெற்றி பெற்று வெளியே வர ஒரு பக்குவப்பட்ட மன தைரியத்தையும் நம்பிக்கையையும் உனக்குள் புகுத்தியிருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். இந்த ஒரு நிலைதான் எல்லோருக்கும் தேவை. யாரையும் சார்ந்து இல்லாமல் தன்னைத்தானே எல்லாவற்றிலும் இருந்து ஜெயித்து காட்ட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பிள்ளையாக உன்னை உருவாக்கியுள்ளேன். இன்னும் உருவாக்குவேன். ஒருவேளை உன் மனம் தவறு செய்தால் தண்டிக்க தயங்க மாட்டேன். அம்மாவின் கடமை அது. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.